அப்ப இந்த முன்னாடி நிக்கிற தயவுசெய்து பின்னாடி இருங்க.
Okay, time start now.
அப்போ கேமராக்கார கேமராக்கார பக்கத்துல நிக்கிறவங்க வந்துருங்க. நம்ம விழா கமிட்டி வந்துருங்க. பின்னாடி மேடையில இறங்குங்க.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை ராக்கெட் யமன் துணையோடு ஒன்றிய கவுன்சிலர் என் ஆர் சகாதேவன் சார்பாக குண்டேந்தல்பட்டி ஜீவமித்ரன் அவரது காலை. அந்த காலையை அடக்கியே தீருவோம் என்று ஒன்றை நோக்கோடு பி எஸ் ஸ்குவாடு நாமினி பட்டி நண்பர்களுக்கு துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு பெறுவதற்கு காலை சிறந்த காலை, வீரர்கள் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காளையா சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா அறிவு மிக்க வீரர்களா, ஒரு காளையா ஒன்பது கல்லூரி மாணவர்களா, கட்டுடல் வேலியா கருமை ராஜாக்களா, ஐயன் வளர்த்த காளையா ஐயா தந்த வீரமா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா, வருகளமெல்லாம் வீரர்களின் வேட்டையா, வீரர்களே களம் காளைக்கா இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்கள் ஊக்கம் மருந்து ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திடார், வெற்றி பரிசை நிலை நாட்டினார். கொண்டேந்தல் பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா இல்லை நாவினி பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா? தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை ராக்கெட் யமன் துணையோடு ஒன்றிய கவுன்சிலர் என்ன சகாதேவன் சார்பாக குண்டேந்தல்பட்டி ஜீவமித்ரன் அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலையை அடக்கியே தீருவோம் என்ற ஒன்றை நோக்கோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் பி எஸ் ஸ்குவாடு நாவினி பட்டி நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக வீரத்தமிழர் வடமாடு பேரவையுடைய மதுரை மாவட்ட செயலாளர் யாப்புதுப்பட்டி விழாக்குழு தலைவர் சிறுத்தைகணி சார்பாக இருநூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள். அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு
ஓட விட்டு ரசிப்பது மஞ்சு விரட்டு, தாவ விட்டு ரசிப்பது ஜல்லிக்கட்டு, விளையாட விட்டு ரசிப்பதுதான் வடமஞ்சு விரட்டு என்ற ஒரே நோக்கத்தோடு தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை ராக்கெட் யமன் துணையோடு ஒன்றிய கவுன்சிலர் என்ன சகாதேவன் சார்பாக குண்டேந்தல்பட்டி ஜீவமித்ரன் அவரது காலை காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக மருதிப்பட்டி சரவணன் அவரது பொம்பளை காலை. அந்த காலையை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் பொம்மாள் தோட்டம் மதுரை தாங்கள் தயார்படுத்திக் கொண்டு உள்ளவர்கள்.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக அலமாக்கோட்டை ரமேஷ் சார்பாக இருநூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள். அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு காலை சிறந்த காலை.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக மண்ணின் மைந்தர் திரு தமிழ் நம்பி அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக வடமாடு புகழ் வடமாட்டின் உரிமையாளர் தமிழ் நம்பி சார்பாக ஐநூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள். சீட்டியடிகள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன.
அப்ப இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே மருதிப்பட்டி நீங்கள் ஆவலோடு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கின்ற மருதிப்பட்டி சரவணன் அவர்கள் ரொம்ப காலை ஆயத்தப்படுத்திக் கொள்வார். அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள். அந்த காலையை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்ட மண்ணின் மைந்தர்கள் வவ்வால் தோட்டம் மந்தயமக்குடா இப்போது வந்திருக்கிறார். வவ்வால் தோட்டம் மந்தயமக்குடா கிளம்பி கிரவுண்டு வந்துருங்க, கிரவுண்டுக்கு இப்போ வந்து கிரவுண்டு வந்துருங்க. சீக்கிரம் கைதட்டுங்கள், வீரர்கள் உற்சாகப்படுத்துங்கள். காலை வேளையிலே கண்கொள்ளா காட்சி.
இதற்கு அடுத்தபடியாக களமான காத்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் மருந்துப்பட்டியை சேர்ந்த சரவணன் அவரது பொம்மன் காலை. அந்த காலை அடுத்ததற்கு மதுரை மாவட்டம் வவ்வாத்தோட்டம் மந்தை வீரர்கள். அதனைத் தொடர்ந்து களமிறக்கப்பட வேண்டிய காலை திருச்சி மாவட்டம் கோந்தப்பட்டியை சேர்ந்த அழகர்சாமி அவரது காலை. அந்த காலை அடுத்ததற்கு மதுரை மாவட்டம் பள்ளப்பட்டியை சேர்ந்த பிரதீப் குமார் வீரர்கள் தாங்களை தயார்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள்.
சீட்டியடிகள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலையில் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலை சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள்,
துடிப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆற்றல் மிக்க ஒற்றை காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
அறிவு மிக்க ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காலையில் சிறந்த காலை.
வீரர்கள் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா?
மாட்டின் உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, காலை களம் காக்கப்பட்டு ஐந்து நிமிடங்கள் நிறைவுற்றது.
காலை களமிறக்கப்பட்டு சரியாக ஐந்து நிமிடங்கள் முடிவுற்றது என்பதை மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார்.
ஐந்து நிமிடங்கள் நிறைவடைந்தாலும் தனக்கு தானே நிகழ்ந்த ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு அனல் பறக்க புழுதி பறக்க விளையாடிக் கொண்டிருக்கின்ற காலை
ராக்கெட்டி அம்மன் துணையோடு ஒன்றிய கவுன்சிலர் என் ஆர் சகாதேவன் சார்பாக குண்டேந்தல்பட்டி ஜீவ மித்ரன் அவரது காலை மிக துடிப்புடன் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது.
அந்த காலையிலே கட்டாயம் முடித்தே தீருவோம் என்கின்ற ஒரே நோக்கத்தோடு விளையாடிக் கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டம் மேலூர் அருகாமையில் உள்ள நாமினி பட்டி பி எஸ் ஸ்குவாட் நண்பர்கள் கடுமையாக போராடிக் கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
குண்டேந்தல் பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா, நாவினி பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா? காலை சிறந்த காலை சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை ராக்கெட் அம்மன் துணையோடு ஒன்றிய கவுன்சிலர் என் ஆர் சகாதேவன் சார்பாக குண்டேந்தல்பட்டி ஜீவ மித்ரன் அவரது காலைக்கு துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையினை கட்டாயம் பிடித்தே தீர்வோம் என்கின்ற ஒரே நோக்கத்தோடு நாங்களும் சளைத்தவர்கள் அல்ல. நாங்கள் மதுரை மாவட்டத்தில் பல்வேறு வடமாடு நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டு சென்ற இடமெல்லாம் மதுரை மாவட்டத்திற்கு தனி புகழை படைத்த மேலூர் அருகாமையில் இருக்கின்ற நாமினி பட்டி பி எஸ் ஸ்குவாட் நண்பர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார். தம்பி உட்காருங்க, தம்பி உட்காருங்க.
தம்பி உட்காருங்க.
தம்பி பதிமூணு நம்பரு, தம்பி கேக்குதா? பதிமூணு நம்பரு உட்காருங்க, உட்காருங்க.
தம்பி சத்துரு உட்காருங்க. மாண்புமிகு தமிழகத்தினுடைய முன்னாள் முதல்வர் முத்தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்களுடைய நூற்றாண்டு நிறைவு விழாவை முன்னிட்டு
தமிழகத்தினுடைய முதல்வர் தமிழகத்தினுடைய முதல்வர் உயர் திரு மு க ஸ்டாலின் அவர்களுடைய வழிகாட்டுதல் முறையும் தமிழகத்தினுடைய இளைஞர்களுடைய எழுச்சி நாயகன் மாண்புமிகு தமிழகத்தினுடைய துணை முதல்வர் மாண்புமிகு சின்னவர் அவர்களுடைய வழிகாட்டுதல் முறையும் சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் நகரிலே திருப்பத்தூர் சட்டமன்ற தொகுதியினுடைய நிரந்தர சட்டமன்ற உறுப்பினர் மாண்புமிகு தமிழகத்தினுடைய கூட்டுறவுத்துறையினுடைய அமைச்சர் மண்ணினுடைய மைந்தர் கோட்டையினுடைய நாயகன் உயர் திரு அண்ணன் கே ஆர் வீரகருப்பன் அவர்களுடைய வழிகாட்டுதல் படியும் திருப்பத்தூர் ஒன்றிய நகர
இந்த மாட்டிற்கு மேலே சிறப்பு பரிசாக மண்ணின் மைந்தர் வடமாட்டினுடைய உரிமையாளர் தமிழ் நம்பி அவர்கள் சார்பாக ஐநூத்தி ஒன்று தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை ராக்கெட் எம்மன் துணையோடு ஒன்றிய கவுன்சிலர் எம் என் ஆர் சகாதேவன் சார்பாக குண்டேந்தல்பட்டி ஜீவ மித்ரன் அவரது வேட்டைய காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக திருப்பத்தூர் நகர்மன்ற தலைவர் கோவிந்தராணி நாராயணன் சார்பாக ஐநூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
கடல் சிறுத்தாலும் காயம்
அழைப்பதில் சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற ஸ்டார் மெடிக்கல் உரிமையாளர்களை விழா கமிட்டியாளர் சார்பாக வருக வருக என்று அழைக்கிறார்கள்.
முத்தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்களுடைய நூற்றாண்டு நிறைவு விழாவினை முன்னிட்டு
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக திருப்பத்தூர் நகர்மன்றத்தினுடைய தலைவர் திருமதி கோகிலா நாராயணன் அவர்கள் சார்பாக இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசு ஒன்றல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பித்துள்ளார்.
நூற்றாண்டு நிறைவு விழாவினை முன்னிட்டு தமிழகத்தினுடைய முதல்வர் உயர் தலைவர் மு க ஸ்டாலின் அவர்களுடைய வழிகாட்டுதல் முடியும் தமிழகத்தினுடைய துணை முதல்வர்
அழைப்பதிலே சிறப்பித்த ஸ்டார் மெடிக்கல் உரிமையாளர்களுக்கு
தம்பி பதிமூணு உட்கார தமிழ்
விழா கமிட்டி சார்பாக பொன்னாடை கொடுக்கிறது. யார் தம்பி? தம்பி யார்?
தம்பி பதிமூணு வாங்க.
நம்ம பதிமூணு
இங்க வா. தம்பி இரு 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 இரு. ஸ்டார் மெடிக்கல் உரிமையாளர்களுக்கு பொன்னாடை கொடுக்கிறது. தம்பி பதிமூணு, நீங்க எதுக்கு இறங்குனீங்க?
எப்படி தம்பி இறங்குறீங்க?
ஏய் இருடா, நீ எதுக்கு இறங்குன? இல்ல இல்ல, அதெல்லாம் இல்ல, பணியில மாத்திட்டு நீ ஏன் இறங்குன? காயப்பட்டாதான் இறங்கணும்.
தம்பி மாட்டுக்காரங்க நீங்க போங்க, இங்க பேசிட்டு இருக்கோம், நீங்க போங்க.
நீ இருடா, நீ ஏன் பேசுற? நம்பர் பதிமூணு, காயப்பட்டாதே சப்ஸ்டியூட் இறங்கணும் தெரியுமில்ல உனக்கு? அதெல்லாம் இல்ல. அது எப்படி? எட்டு பேர் எட்டு பேர் விளையாடணும்.
உட்கார்ந்து
விதிமுறை என்ன அதை நடக்கணும். வருத்தப்படாத, உட்காரு. உனக்கு வந்து தண்டனை வந்து நீ உட்காராத. எட்டு பேர் மட்டும் விளையாடியா?
மாட்டின் உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, காலை களமிறக்கப்பட்டு பத்து நிமிடங்கள் நிறைவுற்றது. காலை களமிறக்கப்பட்டு பத்து நிமிடங்கள் நிறைவுற்றது.
கடைசி பத்தே நிமிடம். தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை ராக்கெட் ஏம துணையோடு ஒன்றிய கவுன்சிலர் என் ஆர் சகாதேவன் சார்பாக குண்டேந்தல்பட்டி ஜீவமித்ரன் அவரது வேட்டைய காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலையில் அடக்குவோம் என்ற ஒற்றை நோக்கோடு மதுரை மாவட்ட மண்ணிற்கு பெருமை சேர்க்கிறார். மதுரை மாவட்டம் வேலூருக்கு அருகாமையில் இருக்கின்றார் நாவினிப்பட்டி எஸ்பி குமார் நண்பர்களுக்கு துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியில் பரிசு தொகையை பெறுவதற்கு காலை சிறந்த காலை, வீரர்கள் சிறப்பான வீரர்கள். இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே மருதிப்பட்டி சரவணன் அவர்களுடைய கொம்பன் காலை. அந்த காலையை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் ஒவ்வா தோட்டம் மந்தையம்மன்குளம் மந்தையம்மன்குளம் ஒவ்வா தோட்டம் கேட்கலாமே. இப்ப எவ்வளவு இப்ப எவ்வளவு சீக்கிரம் வீரர்கள் வீரர்கள் உற்சாகப்படுத்துங்கள். உப்பில்லா பண்டம் குப்பை சென்று சேர்ந்து விடும். சத்தமில்லா ஆட்டம் வீரர் குறைந்து இயங்கும்.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மாவட்டத்தினுடைய கவுன்சிலர் உயர்ந்து மஞ்சள் லட்சுமணன் அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டு ஐநூத்தி ஒன்று வழங்கி சிறப்பித்துள்ளார்.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக தமிழ்நாடு முக்குலத்தோர் வீர விளையாட்டு குழு திருப்பத்தூர் ஒன்றிய தலைவர் ஜீவமித்ரன் அவர்களுக்கு தமிழ்நாடு முக்குலத்தோர் வீர விளையாட்டு குழு நிறுவனம் சார்பாக ஐநூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
எக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகள் வந்து குவிந்த வண்ணம் உள்ளன.
சிறப்பு பரிசுகளை விழாக்கள் வழங்க இருக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு காலை சிறந்த காலை தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை ராக்கெட் எம துணையோடு ஒன்றிய கவுன்சிலர் என் ஆர் சகாதேவன் சார்பாக
தம்பி சப்சிடி எல்லாத்துல எந்திரிக்கிறாரு, உட்கார்ந்து தம்பி.
குண்டேந்தல்பட்டி ஜீவமித்ரன் அவரது வேட்டைய காலை மிக துடிப்புடன்
தம்பி சப்சிடி எந்திரிக்கிறத உட்காருங்க.
தம்பி சப்ஸ்டியூட் கீழே உட்கார்ந்து தயவு செய்து. டேய் தம்பி உள்ளே சொல்றேன்.
தம்பி சப்சிடி உட்காருங்க. என்னப்பா தம்பி சொல்ல காதை கேட்கலையா? தம்பி கருப்பு பெண்ணு, தம்பி கருப்பு பெண்ணு, நீ உட்காரே. டீம் மாடு எப்படி வைக்கிறா? காதை கேட்கலையா? தம்பி சப்சிடி எல்லாத்துல எந்திரிக்காதீங்க, உட்கார்ந்து தம்பி.
ஆமா, இன்னொரு மூணு, மொத்தம் ரெண்டு பேர் இருக்காங்க.
என்ன தம்பி சப்சிடி போகக்கூடாது, அவரு காயப்பட்டவங்க உட்காருங்க. நீ இறங்கிக்கலாம், இறங்கிக்கலாம், நீ இறங்கிக்கலாம். ரைட், விளையாடுப்பா.
சீக்கிரங்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக ஒன்றிய பெருந்தலைவர் சண்முக வழி சார்பாக மற்றும் பாகனேரி பிரசாத் பிரபா மன்னர் சார்பாக ஐநூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
மேலும் சிறப்பு பரிசாக வடமாட்டினுடைய உரிமையாளர் தனி மைந்தர் தமிழ் நம்பி அவர்கள் சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசுகள் வந்து கொண்டே இருக்கின்றது. அத்துணை சிறப்பு பரிசுகளை விழாக்கள் வழங்க இருக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு
காலையும் சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள்,
துடிப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
துடிப்பு மிக்க நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடமா,
ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடமா?
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக ஊர்வலத்தப்பட்டி ஊராட்சி மன்றத்தினுடைய தலைவர் ஏடிஎன் மாணிக்கவாசகம் அவர்கள் சார்பாக ஒன்றரை ஐநூத்தி ஒன்று வழங்கி சிறப்பித்துள்ளார்.
எக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகள் வந்து குவிந்த வண்ணம் உள்ளன.
சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு கொண்டேந்த பட்டி ஜீவ ஜீவ மித்திர வேட்டைய காலைக்கு பெருமை சேர்த்திடமா,
நாவலிப்பட்டி பி எஸ் ஸ்குவாட் நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
இந்த கடுமையான போட்டியில் பரிசு தொகையை பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடமா,
மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
சிவகங்கை மாவட்டம் என்றாலே வல்ல மஞ்சு விரட்டுக்கு என்று தனி கூடல், அந்த கூடலை நிலை நாட்டினார் சிவகங்கை மாவட்டம் ராக்கெட் யம துணையோடு ஒன்றிய கவுன்சிலர் என்ன சகா தேவன் சார்பாக குண்டேந்தல்பட்டி ஜீவ மித்திரன் அவரது வேட்டைய காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றன. அந்த காலை அடக்கியே தீர்வோம் என்ற ஒற்றை நோக்கோடு மதுரை மாவட்டம் என்றாலே அந்த பாண்டிய மன்னன் கோட்டைக்கு பெருமை சேர்க்கிறார். அந்த மீனாட்சி அம்மன் புகழ் ஓடுகிறார். மதுரை மாவட்டம் வேலூர் நகருக்கு அருகாமையில் இருக்கின்ற நாவினிப்பட்டி பி எஸ் ஸ்குவாட் நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
மேலும் மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக
உங்களுக்காக
ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஐந்து நிமிடம்.
மதுரை லட்சுமணன் சார்பாக ரூபாய் ஐநூத்தி ஒன்று. Khan Mohammed vice chairman Tirupattur vice chairman Khan Mohammed அவர்கள் சார்பாக ரூபாய் ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு அறிவித்திருக்கிறார்கள். ஏடிஎம் மணிவாசகம் ஊராட்சி மன்ற தலைவர் ரூபலத்தான்படி அவர்கள் சார்பாக ரூபாய் ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு அறிவித்திருக்கிறார்கள்.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள்,
துடிப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
துடிப்பு மிக்க ஒன்பது நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? காலை சிறந்த காலை சிவகங்கை மாவட்ட சிவந்த மண்ணிற்கு பெருமை சேர்த்திடா. ராக்கெட் எவ்வளவு துறையோடு ஒன்றிய கவுன்சிலர் என் ஆர் சகாதேவன் சார்பாக குண்டேந்தல்பட்டி ஜீவ மித்ரன் அவரது வேட்டையை காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. இந்த கடுமையான போட்டியில் பரிசு தொகையை பெறுவதற்கு வெல்வது யார், வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி நான்கே நிமிடம்.
கடைசி நான்கே நிமிடம்.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக நகர்மன்றத்தினுடைய துணைத் தலைவர் ஆனால் கான் முகமது திருப்பத்தூர் அவர்கள் சார்பாக மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசு ஐநூத்தி ஒன்று வழங்கி சிறப்பித்துள்ளார்.
சீட்டியடிகள், கைதட்டுங்கள்.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக திருப்பத்தூர் நகர்மன்றத்தினுடைய தலைவர் திருமதி கோயிலா நாராயணன் அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று வழங்கி சிறப்பித்துள்ளார்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை பெறுவதற்கு சிவகங்கை மாவட்ட மண்ணிற்கு பெருமை சேர்த்திடவா?
மாவட்டத்தினுடைய கவுன்சிலர், ஊராட்சி மன்றத்தினுடைய தலைவர், ஊர்லத்தாம்பட்டி சேர்ந்த ஏடிஎம் மாணிக்கவாசகம் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று. ஆனால் கான் முகமது வைஸ் சேர்மன் அவர்கள் சார்பாக ஐநூத்தி ஒன்று. ஒன்றியத்தினுடைய பெருந்தலைவர் திருமதி கோயிலா நாராயணன் அவர்கள் சார்பாக ஐநூத்தி ஒன்று வழங்கி சிறப்பித்துள்ளார்.
உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி மூன்றே நிமிடம்.
கடைசி
மாட்டினுடைய உரிமையாளருக்கு தமிழ்நாடு முக்குலத்தோர் வீர விளையாட்டு குழு திருப்பத்தூர் தமிழ்நாடு முக்குலத்தோர் வீர விளையாட்டு குழு தலைவர் சார்பாக பொன்னாடை போட்டி புகழாரம் சூட்டப்படுகிறார்கள்.
எதுனாலும் அடிக்கிறேன் திரும்ப.
பாகனேரி சிவ கணேசன் அவர்கள் பொன்னாடை போட்டி புகழாரம் சூட்டப்படுகிறார்கள்.
எதுனாலும் ஃபோன் பண்றேன்.
சீரியர்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மயிலாடுதுறை நாடு சந்தி வீரன் குழு மன்றம் சிறப்பு சேர்ந்த அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல இருநூத்தி ஒன்று வழங்கி சிறப்பித்துள்ளார்.
எக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகள் வந்து குவிந்த வண்ணம் உள்ளன. அத்துணை சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள்,
துடிப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
துடிப்பு மிக்க நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா? ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி இரண்டே நிமிடம். Last for two minutes, கடைசி இரண்டே நிமிடங்கள். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன.
சமயத்திலே ஆடு களத்திலே கம்பீரமான தோற்றத்தோடு
களமிறக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கின்ற காலை ஒன்றியத்தினுடைய கவுன்சிலர் என்ன சகாதேவன் சார்பாக குண்டேந்தல்பட்டியை சேர்ந்த சிவமித்திரன் அவரது வேட்டை காலை கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கின்றது.
வேட்டையின் காலை
அந்த காலை கட்டாயப்படுத்தி பரிசுத்தொகை வென்றெடுக்கும் ஒரே நோக்கத்தோடு மதுரை மாவட்டம் மேலூர் அருகாமையில் உள்ள நாயகிப்பட்டியை சேர்ந்த பி எஸ் நண்பர் கடுமையாக போராடிக் கொண்டிருக்கிறார்கள்.
கடுமையான போட்டியிலே கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகையை சிறப்பு பரிசு பெறுவதற்கு உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம்
கடைசி ஒரே நிமிடம். காளையா காளையர்களா, காளையா காளையர்களா, மதுரை மாவட்டமா சிவகங்கை மாவட்டமா?
ராக்கத்தியம்.
அவரோடு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருந்த காளையா காளையர்களா? காளை வெற்றி பெற அறிவிக்கப்படுகிறது. ஒன்றியத்தினுடைய கவுன்சிலர் சகாதேவன் அவர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது.
தயவு செய்து இந்த கூட்டத்தை கிளியர் பண்ணுங்க.